நிலத்தை எடுக்காதே, கோயில் நிலத்தை கையகப்படுத்தாதே.
வந்து இல்ல ஓட்டுனா ஓட்டுனா போயிட்டாரு. எது காசு கேக்குற? தேர் ஓட்டுறது வண்டி இல்ல.
அந்த கோயிலுக்கு 360 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்தை எடுக்கிறதுக்காக ஒரு தனிப்பட்ட நபர் வந்து அரசாங்க அதிகாரிகளை கைகூலியா வச்சு இதை வந்து ஆக்கிரமிக்க நினைக்கிறாங்க சார்.
கோயில் சாவி எது கேக்குறீங்க? கோயில் சாவி அதை பாருங்க.
கோயில் சாவி எது கேக்குறீங்க? ஏன் அந்த 40 அந்த கோயில் சொந்தக்காரன்
கோயில் சாவி எது கேக்குறீங்க நீங்க?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இந்த அறநிலையத்துறையை கண்டிக்கிறோம், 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 இந்த அறநிலையத்துறையை கண்டிக்கிறோம். விவசாய நிலத்தை எடுக்காதே, கோயில் நிலத்தை கையகப்படுத்தாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். இந்த அறநிலையத்துறையை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். இந்த அறநிலையத்துறையை கண்டிக்கிறோம். சங்கத்துக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், விவசாயிக்கான போராட்டம்.
கோடி பொறுத்த நாங்கெல்லாம் ஒண்ணு இருக்க முடியாது.
ஆள்ல உட்காந்து
கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்த அறநிலையத்துறையை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்.
எடுக்காதே, எடுக்காதே,
எடுக்காதே, எடுக்காதே.
அறங்காவலரை மாற்றாதே, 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 அறங்காவலரை மாற்றாதே. எடுக்காதே, எடுக்காதே, கோயில் நிலத்தை எடுக்காதே, எடுக்காதே, எடுக்காதே. கோயிலாட்டம் மக்களுக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், எடுக்காதே, எடுக்காதே, விவசாய நிலத்தை எடுக்காதே, எடுக்காதே, எடுக்காதே.
யாரை கேட்டு கவர்மெண்ட் வந்துச்சு? நாங்க கேட்டோமா தேர் ஓட்ட சொல்லி?
கேளுங்க,
தேர் ஓட்டணுங்களா வந்தோமாயா?
இருங்க, இருங்க, இருங்க.
இரு, கேட்போம்.
நான் சொல்றேன் கேளுங்க,
பேசுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க, கேளுங்க,
தேர் ஓட்டணும் வண்டி இல்ல. ஓட்டினா ஓட்டு போயிட்டாரு. வெறி காசு கேக்குற? தேர் ஓட்டணும் வண்டி இல்ல. யார் வந்து யாரு நான் கேட்டோமா தேர் ஓட்ட சொல்லி?
ஐயா, நாங்க தேர் ஓட்ட வேணாம்னு சொல்லல.
ஐயோ ஐயோ, நீங்க ஓட்டுங்க.
இருங்க இருங்க, நான் ஒரே
பாதிக்கப்படுறது யாரு? மக்கள்.
விவசாயிகள்
அதனால வந்து இதை வந்து அரசாங்கத்துல எடுக்க கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம இது பண்றோம். இப்ப ஒண்ணும் இல்லை, அவங்களுக்கு தேர் ஓட்டணும், தேர் ஓட்டுவோம், எல்லாருமே சேர்ந்து ஓட்டுவோம், எல்லாரும் பண்ணுவோம்.
தேர் என்ன அவங்களுக்கு மட்டுமா?
இப்ப சார், ஆமா, சாரோட இது என்னன்னா, அந்த கவர்மெண்ட்ல இருந்து ஒரு 40 லட்ச ரூபா அந்த தேருக்காக போட்டிருக்காங்க.
எனக்கு தான் உண்டு, உனக்கு தான் உண்டு, எல்லாருக்கும் தான் உண்டு.
அதை வந்து முதலாளி வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டு 8 மாசம் ஆயிட்டு. இப்போ அதை வந்து அதை மட்டும் எடுத்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால நீங்க எல்லாம் வந்து அது சாருக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுப்போம். நம்ம இந்த கண்டிஷனுக்கு மட்டும்
அதை எடுத்து யாருக்கிட்ட கொடுக்கணுமா? கொடுக்கணுமா? ஏன் உங்க கோயில்
சாவியை கேட்கறாங்க. கோயில் சாவி எது கேக்குறீங்க?
தேர் ஓட்டணும். கோயில் சாவி எது கேக்குறீங்க?
கோயில் சாவி அதை பாருங்க, பேப்பர்ல படிச்சு பாருங்க சார்.
ஏங்க அந்த 40 லட்சம் அந்த கோயில் சொந்தக்காரன் அவன் பாட்டு போட்டு கட்டி போட்டான்.
கோயில் சாவி எது கேக்குறீங்க நீங்க? இங்க சார் வந்து பேசுறது, இங்கதான் பேசணும். எதுக்கு நீ கோயில் வேணாம் ஓட்டுனால?
கோயில மூடிட்டாங்க.
கோயில் ஈவோ திருநெல்லிக்கால் ஈவோ வந்து மிரட்டாரு ஏடிஓவை, சாவியை தர்றியா இல்லையான்ட்டு 50 பேரை வச்சு மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டு போறாரு.
அவங்க ஒய்ஃபிட்ட கேளுங்க, அவங்க வந்துட்டாங்க. வர சொல்லி அந்த ஈவோ யாருன்னு கேட்போம்.
ஈவோட்ட வச்சு மிரட்டி 50 பேர் மிரட்டி கையெழுத்து வாங்குறாரு ஒரு ஆள்கிட்ட.
என் ஊர் கோயிலுக்கு அவர் யாரு?
எப்படி ஒரு ஆளை மிரட்டி கையெழுத்து வாங்கலாம்? யாரை காட்டி மிரட்டினாங்க அப்படி வந்து?
சார் இந்த பாருங்க, இதை கேளுங்க. வருஷம் ஆகுது. அந்த கோயிலுக்கு 320 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலத்தை எடுக்கிறதுக்காக ஒரு தனிப்பட்ட நபர் வந்து அரசாங்க அதிகாரிகளை கைகூலியா வச்சு இதை வந்து ஆக்கிரமிக்க நினைக்கிறாங்க சார். நாங்க வர்றோம் சார். வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? 10 10 பேர் போட்டீங்க. அங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேளுங்க.
நீங்களும் ரெண்டு வேன்ல வாங்க.
நாங்களும் வந்தோம்னா அப்புறம் காசு தான் ஆகும் அங்க.
நீங்க நான் உள்ளார உட்காந்து நீங்க 10 பேர் யாரு சொன்னீங்களோ அவங்க தான் உள்ளார போறாங்க.
இருங்க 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 இருங்க.
மக்கள் மக்களுக்கு போராடுவோம், போராடுவோம்,
நான் என்ன சொல்றேன் சார், நாங்க வர்றோம் சார், நாங்க வர்றோம்னு இல்ல, கேளுங்க. இந்த நோட்டீஸுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும்.
அது அவரு சொல்லுவாரு, அங்க இருக்காருல்ல அவர் தான்.
ஆமா.
உட்கார்ந்துருக்காருல்ல.
திருவாரூர் மாவட்டம் வடபாதிமங்கலம், கூத்தானூர் தாலுக்கா, வடபாதிமங்கலம் மாயனூர். இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது. கோவில் நிலத்தை நாங்கள் விட மாட்டோம். எங்களுக்கு சொந்தமான நிலத்தை எங்கள்கிட்ட கொடுத்தோம். நீங்கள் வந்து தனி எங்களுக்கு உள்ளதை நீங்கள் பிடுங்கக்கூடாது. எங்கள் வாழ்க்கையே எங்களுக்கு இதில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் பிடுங்கக்கூடாது நிலத்தால. ஆமாம், இதுக்குள்ளே தான் இருக்குது எங்களுக்கு. நாங்கள் குத்தா நாங்கள் அளந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி அளக்கலையா நாங்கள் அளக்குறோம். என்னவா அதை கேளுங்க, நாங்கள் செய்கிறோம். ஆனால் நிலத்தை யாரும் எடுக்கக்கூடாது, பிடுங்கவும் கூடாது. எங்களுக்கு உரிமை உள்ளது, நீங்கள் யாரும் எடுக்கக்கூடாது. தேரை நாங்கள் ஓட்டுவோம், தேரை ஓட்டு நாங்கள் காட்டுவோம். ஆனால் நீங்கள் யாருமே அதை வந்து தடுக்கக்கூடாது. எங்களை வந்து நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம். நாங்கள்லாம் வந்து.
Vadapathi Mangalam Arunachaleswarar கோவிலுக்கு சொந்தமான 320 ஏக்கர் நிலத்தை இங்கு வடபாதிமங்கலம், மாயனூர், அரிச்சந்திரபுரம், விசாலட்சிபுரம் இந்த கிராமத்தில் மற்றும் வர்த்தக சங்கத்தில் இந்த நிலம் இருக்கிறது. இந்த நிலத்திற்கு சொந்தமாக இதை அனுபவித்து வரும் குத்தகைதாரர்கள் நாங்கள் இந்த கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக இந்த நிலத்தில் இதிலிருந்து தான் எங்களோட வாழ்வாதாரம் தொடங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலத்தை அறநிலைத்துறையில் எடுத்தால் எங்களுக்கு இதில் பாதிப்பு இருக்கிறது. இதனை கண்டித்து தான் இந்த போராட்டம், இந்த சாலை மறியல் நடைபெறுகிறது. எனவே இதை அறநிலைத்துறை, அரசாங்கம், இந்த அரசு கைவிட வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.